தெய்வ கடாட்சம் நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இன்னிலேருந்து முடிஞ்ச வரைக்கும் நாம நம்ம கண்ணதாசன் சொன்னோடனே எல்லார் முகத்துலையும் என்ன ஒரு சந்தோஷம் பாரு. ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த தெய்வ கடாட்ச பகுதியில் கண்ணதாசனுடைய அற்புதமான பாடல்கள் அதை நாம் பார்க்க போகிறோம். காரணம், எவ்வளவோ நூல்கள் இருக்கு, சம்ஸ்கிருதத்தில் இருக்கு, தமிழில் இருக்கு, கடல் கடல் அதெல்லாம். கல்வி கரையில கற்பவர் நாள் சில நாலடியார் சொன்னார். எல்லா நூலையும் எல்லாராலையும் படிச்சுட்டு இருக்க முடியாது இல்லையா? அதெல்லாம் படிச்சு அவ்வளவே நன்னா வச்சிருந்து அதை எளிமையா கொண்டு போய் ஒரு பாமரன்கிட்ட கூட கொண்டு போய் கொடுத்தாரு பாருங்கோ. உம் இந்த இருபதாம் நூற்றாண்டின் இணையற்ற கவிஞன் கண்ணதாசன். அவருடைய பாடல்கள்லேருந்து ஒரு சில தகவல்களை ஒவ்வொரு பாடல்களையும் நாம் பார்க்க போகிறோம். முதல்ல இன்னைக்கு நமக்கு தேவையானது என்ன? ம் எல்லாருக்கும் பிரச்சனை இருக்கு, பிரச்சனை இல்லாதவர்கள் கிடையவே கிடையாது. அதிலிருந்து மீண்டு வருவது எப்படி அப்படிங்கிறது இப்போ நமக்கு தெரிஞ்ச ஒரு பாட்டை வச்சே கண்ணதாசன் முறைப்படி பார்த்துடலாம். ஆட்டுவித்தால் யாரொருவர் ஆடாதாரே கண்ணா, ஆசை எனும் தொட்டிலிலே ஆடாதாரே கண்ணா. கையெடுத்து கும்பண்ணா, எதிர்க்க இருந்தா அப்படி முத்தா கொடுக்கணும். முடியாது இனிமேல அந்த மாதிரிலாம் எழுதுறதுக்கு. ம் முதல் வரி ஞாபகம் வச்சுக்கோங்க. கண்ணதாசன் எதுவாக இருந்தாலும் சரி, மூத்தோர் சொல்படி முதியவர்களை, அனுபவசாலிகளை, உத்தமமான ஞான கவிஞர்களை மீற மாட்டார், பேச மாட்டார் எடுத்தெறிஞ்சு. அவர்கள் முன்னோர் சொல் பொன் போல போற்றின்னு சொன்ன அந்த விதிப்படி அப்படியே அந்த ஆட்டுவித்தால் யார் ஒருவர் ஆடாதாரே. தெரியுதா? இது அப்பர் சுவாமிகள் வாக்கு, வள்ளலார் வாக்கு. அதுதான். அதுக்கப்புறம் விளையாண்டது முழுசுமே அது கண்ணதாசன். ஆட்டுவித்தால் யார் ஒருவர் ஆடாதாரே கண்ணான்னு சொல்லிட்டு அடுத்தது ரெண்டாவது வரியில எல்லாருக்கும் தெரிஞ்ச வரிதான், ஆசை எனும் தொட்டிலிலே ஆடாதாரே கண்ணான்னு எழுதினார் பாருங்கோ. பா ஆள் கிடையாது, பேச முடியல மேல. காரணம், இந்த ஆசைங்கிறத தொட்டில்னு போட்டு வச்சார் பாருங்க. இந்த பேச வரல பாருங்க. ஏன் காரணம் என்ன? இந்த தொட்டில்ங்கிறது முன்னாலேயும் போகும் பின்னாலேயும் வரும், ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுபோல நாம் படக்கூடிய ஆசைகள் நம்மை முன்னுக்கும் கொண்டு வரும், பின்னுக்கும் தள்ளிவிடும். ஜாக்கிரதை. அதால்தான் ஆசை என்னும் தொட்டிலே ஆடாதாரே கண்ணான்னார். இன்னொரு விசேஷம் இதில், இன்னும் கொஞ்சம் ஆழமா போய் பார்த்தோம்னா ஒரு நுணுக்கம். தொட்டில்ல யார் படுத்துட்டு இருப்பாங்க? நானும் நீங்களுமா படுத்துட்டு இருப்போம்? குழந்தைகள் ஐயா, குழந்தைகள் ஐயா, இன்ஃபேன்ட்ஸ்ன்னு சொல்றோம் இல்லையா, குழந்தைங்க. அந்த மாதிரி ஆசை என்னை இந்த குழந்தையை போட்டு படாத பாடு படுத்துகிறது. அப்பா நான் குழந்தைடா கிருஷ்ணா உனக்கு அப்படிங்கிறதுனாலே ஆசை என்னும் தொட்டிலே ஆடாதாரே கண்ணான்னு எழுதினார். தெரியுதா? பாடல் பெரிய பாடல், அற்புதமான விளக்கங்கள். நாம் அதை விரிவாக மற்றொரு பகுதியில் பார்க்கலாம். இப்பொழுது நமக்கு இந்த இடத்தில் தேவையானது அப்பா அந்த ஆசைங்கிறது இப்ப எல்லாம் எல்லாம் சரி ஓரளவு அனுபவம் வந்துடுத்து. இப்ப ஏன் இவ்வளவு கவலைப்படுற? இல்லை நான் கவலையெல்லாம் விட்டுட்டேன் அப்படின்னா, கடல் கடல் அளவு கிடைத்தாலும் மயங்க மாட்டேன், அது கையளவே ஆனாலும் கலங்க மாட்டேன். உள்ளத்திலே உள்ளதுதான் உலகம் கண்ணா, இதை உணர்ந்து கொண்டே துன்பம் எல்லாம் விலகும் கண்ணான்னு எழுதினார் பாருங்கோ. அதுதான் கண்ணதாசன். ஆபூரியமானம் அச்சல பிரதிஷ்டம் சமுத்திரமாபகா பிரவிசந்தி யத்வத். பகவத்கீதை ரெண்டாவது அத்தியாயம் எழுபத்தி ஓராவது ஸ்லோகத்தும் இது. இப்ப நான் சம்ஸ்கிருதத்துல சொன்னது அதனுடைய பொருள். ஸ்திதப்பிரக்ஞன் ஒரு உதாரணம் எனக்கு, ஸ்திதப்பிரக்ஞன் எப்படி இருப்பான் கிருஷ்ணா சொல்லு, அர்ஜுனன் கேள்வி. அதுக்கு கண்ணன் சொன்ன வார்த்தை இது. அவன் கடல் மாதிரி இருப்பான் அப்படின்னா, இந்த சமுத்திரம் ஆபகானா அந்த கடல் இருக்கலையே, ஆபகானா தண்ணீர். இந்த கடல்ல மழைக்காலம் வெள்ளம் எவ்வளவோ தண்ணி போய் விழருது. ஒரு நாள் ஒரு பொழுது கூட இந்த கடல் அப்படியே எக்கச்சக்கமா தண்ணி வந்துடுச்சு, நான் கொஞ்சம் வெளியில வரேன் அப்படின்னு ஒரு அப்படி கிளம்பி ஒரு ஐம்பது நூறு கிலோமீட்டர் உள்ள வர்றதில்லை. வெயில் காலத்தில் எவ்வளவோ ஆவியாகி போகின்றது, நாற்பது ஐம்பது கிலோமீட்டர் உள்ள போறதும் இல்லை. அதுபோல வந்தா குதிக்கிறதும் கிடையாது, போனா சுருங்கிறதும் கிடையாது. இது பகவத்கீதை எழுத்தெண்ணி படித்தவர்களுக்கு மட்டுமே தெரியக்கூடிய தகவல். இதை எடுத்து ஒரு சாதாரண சினிமா பாட்டில் போட்டு ஒரு பாமரன்கிட்ட கூட கொண்டு போய் சேர்த்த ஒரே ஜீவன் கண்ணதாசன் மட்டுமே.
இப்ப அந்த பாட்டு புரிஞ்சிருக்கும். இன்னும் கொஞ்சம் ஆழம். கடலளவு கிடைத்தாலும் மயங்க மாட்டேன். எவ்வளவு கிடைச்சாலும் சரி கொஞ்சம் கூட நான் மயங்க மாட்டேன், அதாவது கர்வப்பட மாட்டேன் அப்படின்னு அர்த்தம். அது கையளவே ஆனாலும் கலங்க மாட்டேன். இதெல்லாம் சாதாரணமான அனுபவம் இல்லை. கையளவே ஆனாலும் கலங்க மாட்டேன். உள்ளத்திலே உள்ளதுதான் உலகம் கண்ணா. அப்பா தாசா எப்படி எழுதின. மனேவ மனுஷியானம் காரணம் பந்த மோட்சயோகோ தேவி பாகவதம். அது அப்படியே மனது பேதம் அல்லால் வஸ்து பேதம் இல்லை. தமிழ் கீர்த்தனைகள். மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்தரன் ஆகுல நீர பிற வள்ளுவர் வாக்கு. இப்படி எல்லாரும் விளையாடினதை ஒரு துணூண்டு அங்க கொண்டு அடிச்சாரு பாருங்கோ. உள்ளத்திலே உள்ளதுதான் உலகம் கண்ணா, இதை உணர்ந்து கொண்டேன் துன்பமெல்லாம் விலகும் கண்ணா. உணர்ந்து விட்டேன்னு எழுதலை, ஞாபகம் வச்சுக்கோங்க. கண்ணதாசன் விட்டேங்கிற வார்த்தை பார்க்க முடியாது. உணர்ந்து விட்டேன் அப்படின்னா எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டேன், ஆனால் அனுபவத்தில் கொண்டு வரவில்லை, செயல்படுத்தலை. ஆனால் நான் உணர்ந்தேன், அனுபவத்தில் கொண்டேங்கிறதுனால்தான் இதை உணர்ந்து கொண்டேன் துன்பம் எல்லாம் விலகும் கண்ணாய் என்று எழுதினார். இப்படிப்பட்ட நல்லவைகளை நாம் கேட்போம். அந்த தெய்வ கட்டாட்சம் நம்ம எல்லாருக்கும் தாராளமா கிடைக்கும். அந்த பரம்பொருள் நம் எல்லோருடைய உள்ளங்களிலும் இல்லங்களிலும் எழுந்தருளியிருந்து நம் குடும்பங்களில் ஆரோக்கியம், அமைதி, நிம்மதி, ஒற்றுமை என்று சொல்லக்கூடிய அந்த மாபெரும் செல்வங்கள் நான்கினையும் வாரி வழங்க வேண்டுவோம். அப்பரம்பொருள் வழங்கும்.